SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இரண்டு தரமான கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இந்த மொட்டை மாடோட டீட்டெயிலை பார்க்கலாம். மற்றும் ஒரு கொம்பு மாடு இருக்குது, அது வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மொட்டை மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. முந்த நாள் மதியம் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நங்குற மாதிரி அருமையான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. மாடு நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. நல்ல அருமையான உடல் அமைப்பில் நல்ல அற்புதமான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த 18 லிட்டர் கறவையில் நீங்கள் இப்போதைக்கு கறவை கறந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நாள் போச்சுன்னா மாடு எந்த அளவுக்கு கறவை கறக்கும் அப்படின்றத நீங்கள் அசியூம் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. மாடு ரொம்ப பொறுப்பான மாடாக இருக்குங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து செம்பூத்துக்காரி கன்று மாடு. இந்த மாடு நேற்றுக்கே ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல முகலட்சணம், நல்ல உயரம், அருமையான உடல் அமைப்பு, தரத்துக்கெல்லாம் மாடு குறைவு எதுவுமே கிடையாதுங்க. தேவையான அளவுக்கு காம்பு வளம் இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கு. மடி நல்லா அழகாக எடுத்துருக்குங்க. நல்லா ஒரே ஷேப்பில் மடி எடுத்திருக்கு. மாட்டோட உடல் அமைப்பும் அவ்வளோ நேர்த்தியாக நல்ல பெருமாடாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க.
இந்த கறவையும் நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாங்க. மொதல் மாடு வந்து ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறக்கும். இரண்டாவது மாடும் 18 லிட்டர் கறக்கும். மொதல் மாடு அரைக்கடையாக இருக்குது பல் அப்படின்றாங்க. ரெண்டாவது மாடு 6 பல்லுக்கு ரெண்டாம் நீத்து கன்று மாடு. இது காலக்கன்று என்று இருக்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் நேராக அவங்களோட பண்ணைக்கு போங்க. அவங்க சொல்லக்கூடிய கறவை திறனை கறந்து பார்த்து மாடு எடுங்க. அப்படி கறவை கறக்குறீங்கன்னா மாட்டோட குணாதிசயம் தெரியும். அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். மாட்டுக்கு வேறு எதனா தவறு இருக்கா, மாடு நல்லா இருக்கா, நல்லா ஆக்டிவாக இருக்கா, அது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி உங்கள் தரப்புலேருந்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் உங்கள்கிட்ட இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மேக்ஸிமம் ஒரு 2 மாடை எடுத்திங்கன்னா உங்களுக்கு வண்டி வாடகைக்கும் மிச்சம் பிடிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 82,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் மாடு இருக்குங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் தான், கன்றுகளும் சுழி சுத்தம் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நன்றி.